நாம் தமிழர் கட்சி என்றால் அது தமிழர்களுக்கு மட்டுமானது, மற்றவர்களெல்லாம் அடித்து விரட்டி விடுவார்கள், மற்றவர்களெல்லாம் வாழ விட மாட்டார்கள். இது போன்ற ஒரு பைத்தியக்காரத்தனமான புலம்பல் வேறு ஒன்றும் இல்லை. தமிழர்கள் மானுட நேயர்கள் அல்ல, தமிழர்கள் உயிர்மை நேயர்கள். மீண்டும் ஒரு முறை வலியுறுத்துகிறேன், தமிழனுடைய வேதம் கற்பிக்கிறது, பகுத்துண்டு பல் உறவுகள் ஓம்புக என்று அல்ல, பகுத்துண்டு பல் உயிர் ஓம்புக என்று சொல்லு. பிறப்பு ஒக்கும் எல்லா மானுடர்க்கும் என்று பயிற்றுவிக்கல, பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்று கற்பிக்குது. ஏன்? உயிர்மை நேயம். சீனன் எழுந்தான், என் மொழியை தெரியாதவன் ஊமை என்றான். அரேபியன் எழுந்தான், என் மொழி தெரியாதவன் பிசாசு என்றான். ஆங்கிலேயன் எழுந்தான், என் மொழி தெரியாதவன் அநாகரிகமானவன் என்றான். என் அருமை பெரும்பாட்டன் எழுந்தான், கணியன் பூங்குன்றன், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றான்.